வெலிங்டன் நீர்த்தேக்கத்தில் இருந்து விவசாய பாசனத்திற்கான தண்ணீரை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் திறந்து வைத்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடியை அடுத்துள்ள கீழ்செருவாய் கிராமத்தில் அமைந்துள்ள வெலிங்டன் நீர்த்தேக்கம் உள்ளது. இந்த நீர்த்தேக்கம் மூலம் இப்பகுதியை சேர்ந்த சுமார் இருபத்தி நான்காயிரம் ஏக்கர் விவசாய நிலம் பாசன வசதி பெற்று வருகின்றன. இந்த வெலிங்டன் நீர்த்தேக்கம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்டது. இதன் முழு கொள்ளளவு இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது மில்லியன் கன அடி. நீர்த்தேக்கத்தின் நீர்மட்ட உயரம் இருபத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ரெண்டு அடியாகும். இவற்றின் பாசன தலைப்பு மதகுகள் மூலம் பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. திட்டக்குடி மற்றும் விருதாச்சலம் வட்டங்களுக்கு உட்பட்ட அறுபத்தி மூன்று கிராமங்களில் உள்ள சுமார் இருபத்தி மூன்று ஏரிகள் நேரடி பாசன வசதி பெறுகிறது. கீழ்மட்ட கால்வாய் மூலம் ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு ஏக்கர் நிலமும், மேல்மட்ட கால்வாய் மூலம் பதினேழாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நிலமும், மொத்தம் இதன் மூலம் இருபத்தி நான்காயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஏக்கர் விவசாய நிலம் பாசன வசதி பெறுகின்றன. தற்போது இந்த ஏரியில் இருபத்தி ஏழு அடி தண்ணீர் திறந்து உள்ளது. விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று இன்று முதல் பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. அதன்படி நேற்று பதினைந்தாம் தேதி முதல் நூத்தி இருபது நாட்களுக்கு நூத்தி இருபது கன அடி வீதமும் வெலிங்டன் நீர்த்தேக்கத்தில் இருந்து பாசன நீர் திறந்துவிடப்பட்டது. நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் பாசனத்திற்காக தண்ணீரை திறந்து வைத்தார். பாசன வாய்க்காலில் தண்ணீரை மலர்களை தூவி வரவேற்றனர். அமைச்சர் சி வி கணேசன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
வண்டி விட்டுருங்க, உள்ள வண்டியை விட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ண சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன், பணம் வருதோ இல்லை நான் தரேன், போட்டு எல்லாத்தையும் சரி பண்ணுங்க எல்லாத்தையும். அது மட்டும் சரி. ஏன்னா விவசாயி வண்டி நீ என்ன பண்ணுவாங்க கவலைப்படாத. நாளையில